அதான் நம்ம பேசி பேசி பேசுனதுல gift section வந்ததே மறந்துட்டோம். இது gift floor தான். Gift, இந்த மேட் ஐட்டம் அந்த மாதிரி திங்ஸ்லாம் இருக்கும். நம்ம கீழே எல்லாம் போகணும் சுடிதாருக்கலாம். இது நம்ம ஃபோர்த் ஃப்ளோர் வந்திருக்கோம்.
ஐயோ அப்படியா? பேசி பேசி பேச்சு வாக்குல இங்கேயே வந்துட்டோமே. இன்னும் கீழே போகணுமோ?
ஆமாதான், தேர்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்ல பட்டு, தேர்ட் ஃப்ளோர்ல சுடிதார், அப்புறம் நைட்டி அந்த மாதிரி ஐட்டம். நம்ம கீழே தான் போகணும். நம்ம ஃபோர்த் ஃப்ளோர் வந்திருக்கோம் தான். ஐயோ, அப்ப மறுபடியும் கீழே போகணுமா என்ன? சரி, நாங்க வேணா
போய்க்கிறோம். நீங்கள் மேலே போய் உங்களுக்கு உள்ள ட்ரெஸ் எல்லாம் போய் பாருங்கள்.
அது எப்படி சுடிதார் செக்ஷன் போய் உங்கள் ரெண்டுத்தையும் விட்டுக்கிட்டு ரெண்டு ஆளுக்கு ஒரு சுடிதாரையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு தான் நான் என் ட்ரெஸ் எடுக்க போவேன். எனக்கு ட்ரெஸ் எடுக்க நான் மட்டும் போனால் போதுமா? எப்பவும் நான் தான் போகிறேன். இப்போ நீயும் வரணும் என்ன யாழினி?
எனக்கு உங்கள் பேண்ட்டு சட்டையெல்லாம் பற்றி தெரியுமா? நீங்கள் தான் போய் எடுக்கணும். சொல்லப்போனால் எனக்கு பட்டே எடுக்க தெரியாது. அத்தை தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. சுடிதாரு கூட ஓரளவு செலக்ட் பண்ணுவேன். நமக்கு இந்த பாவாடை தாவணி தான்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இவ்வளோ நாள் நான் தனியாக தான் எடுத்திருக்கேன் ட்ரெஸ்ஸு. இனி அப்படி இல்லை, நீயும் வரணும் என்ன? போய் உனக்கு பிடிச்ச கலரில், அதாவது நம்ம ரெண்டும் நிறைய மேட்சிங் ட்ரெஸ் மாதிரி எடுக்கலாம் என்ன? கொஞ்ச நாள் கல்யாணம் முடிஞ்சு மேட்ச் மேட்சாக போட்டு பார்க்குறவங்க கண்ணெல்லாம் கடுப்பேற்றணும். <laughs> சரியா?
எப்பா இருந்தாலும் உங்கள் அலம்பல தாங்க முடியல தான். எப்பா என்ன விட்டுறீங்களா? நானா போயிருக்கேன். நீங்கள் ரெண்டும் இப்படியே பேசிகிட்டே வாங்க.
அப்படி இல்லை சத்தி, இம்புட்டு நாள் சிங்கிளாகவே சுற்றியாச்சு. இனி கல்யாணம் கழிஞ்சா நமக்கு பொண்டாட்டிக்கு பிடிச்ச மாதிரி தான் நடந்துக்கணும்னு சொல்லுவாங்க. அதான் அவளுக்கு பிடிச்ச மாதிரி துணியை நம்ம போடுவோம், நமக்கு பிடிச்ச மாதிரி துணியை அவ போடட்டு. எப்படி சொல்ல சரிதானே?
சரியாட்டு சொன்னீங்க தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். இப்படியே பேசிக்கிட்டே வாங்க. நான் இந்த லிஃப்டில் ஏறி நான் போகிறேன், நீங்கள் வந்துடுங்க.
ஏன் சக்திக்கு கடுப்பாகுதா என்ன? சரி சரி சரி, எல்லாம் சேர்ந்தே போவோம் வா. ஆளுக்கு ஒரு பாதையே என்ன?
ஆமாம் சத்தி வா, மூணு பேரும் சேர்ந்தே பையன் நடந்தே போயிடுவோம். நான் உங்கள் கூட வரலப்பா, என்ன விட்டால் நடத்தியே தென்காசி வரை கூட்டிகிட்டு போயிடுவீங்க. நான் லிஃப்ட்டில் போகிறேன், நீங்கள் நடந்து வந்தாலும் சரி உருண்டு வந்தாலும் சரி. சத்தி வா, நடந்தே போமே. எனக்கு இந்த லிஃப்ட்டுலாம் ஒத்துக்காது. ஒரு மாதிரி தலையை சுற்றினாப்புல இருக்கும், ஒரு மாதிரி வாந்தி வராப்புலே இருக்கும். உங்கள் கூட நான் வரல தெய்வமே. ரெண்டு பேரும் தனியாக வாங்க, நடந்து வாங்க, இல்லை பறந்து கூட வாங்க. என்ன விட்டுருங்க, நான் லிஃப்ட்லையோ எக்ஸலேட்டரையோ நான் வர்றேன். நீங்கள் பையே பேசிக்கிட்டே வாங்க, நான் போகிறேன்.
எனக்கு லிஃப்ட்டு எக்ஸலேட்டர்லாம் எனக்கு பயம் கிடையாது. உங்கள் அக்கா தான் பயந்துட்டுடக்கா. சரி கொஞ்ச நாள்ல பயத்தை சரி பண்ணிடுவோம். இப்போ தானே புள்ள வந்திருக்கு கூட.
சரி அக்கா, நான் தேர்ட் ஃப்ளோர் தான் சுடிதார் செக்ஷன். நான் கீழே போகிறேன். பைய பேசிகிட்டே அந்த ஸ்டெப் இருக்குது, அதில் நடந்து வந்துடுங்க.
ஐயா சத்திக்கு பயமே இல்லை. படித்த பிள்ளைன்னா படித்த பிள்ளை தான். படித்த பிள்ளைங்கிறது சரியாக தான் இருக்குது. என்ன பொசுக்குன்னு அவ பாட்டு ஏறி போகிறாள, எங்கே நீ போ பார்ப்போம்.
என்னத்தை படித்த பிள்ளை படித்த பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அப்போ படித்த பிள்ளைன்னா படித்த பிள்ளையே போய் கல்யாணம் பண்ண வேண்டியதானே? என்ன எதுக்கு கூட்டிட்டு இருந்தீங்களா?
ம் பரவாயில்லையே, என் செல்ல ஏழு குட்டிக்கு கோபம்லாம் வருதே.
போங்க போங்க, ஐஸ் எல்லாம் ஒன்றும் வைக்காதீங்க. இவ்வளோ நேரம் படித்த பிள்ளை படித்த பிள்ளைன்னு தானே சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ என்ன ஏழு குட்டி?
அது சும்மா சத்தி நல்லா அவளை கொஞ்சம் புகழ்ந்து பேசணுமேன்னு பேசினேன், அப்படிதான். சரி சரி வா, என் செல்லம் இல்லை வா, அப்படியே நடந்து ஏதாவது கிஃப்ட்டு கிஃப்ட் ஏதாவது வேணுமா வாங்கிட்டு அப்படியே கீழே போய் சுடிதார் எடுத்து தரேன். உனக்கு என்ன வேணும், என்ன கலர் வேணும், என்ன மாடல் வேணாலும் எடுத்துக்கோ.
எனக்கு ஒன்றும் சுடிதார்லாம் வேண்டாம், எனக்கு சாரி எடுத்தாங்க அது போதும்.
சரி சரி வா போய் பார்ப்போம், நின்றுட்டே இருந்தால் நேரம் போயிடும்.
இந்த சாரி நல்லா இருக்குல்ல திவ்யா? நல்லா பளிச்சுன்னு இருக்குது பத்தியா? கட்டினாலும் நல்லா இருக்கும். இந்த தீப்பெட்டி கலரில் ப்ளவுஸு போட்டு போட்டால் போதும், ஜம்முன்னு இருக்கும். பிடிச்சிருக்கா உனக்கு? ஆமாம்மா, உங்கள்கிட்ட இந்த கலரில் இல்லை இல்லை, சூப்பராக இருக்குது கலர், பிரைட்டாக இருக்குது. வேறையும் நிறைய பாருங்கம்மா. இது இருக்கட்டு, தனியாக எடுத்து அக்கா, அது தனியாக எடுத்து வைங்க. வேறையும் கொஞ்சம் காமிங்க. இந்த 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 இதே பட்டு இதே மாடலில் ராமர் பச்சை கலர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கலர் வருமாம்மா? அது இருந்தால் எடுத்து போடா. ராமர் பச்சையாங்க. இதில் வந்து மூணு பீஸ் தான் வந்துச்சு பார்த்துக்கோங்க. ரெண்டு பீஸ் போயிருச்சு, அதில் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. வேறு கலர் வேறு மாடலில் வேணால் காமிக்க. ராமர் பச்சை இருக்குது. வேறு மாடல்னா கொஞ்சம் நல்லது அழகாக காமிங்க, கிராண்டாக எனக்கு எனக்கு கட்டுற மாதிரி கொஞ்சம் நல்ல மாடலாட்டு லைட் வெயிட்டாக. ஆ லைட் வெயிட் பட் நிறைய இருக்குது. இப்போ எல்லாருமே லைட் வெயிட் தானே கட்டுவாங்க. ஆ எடுக்கு.
இவ்வளோ நேரமாக தான் சாரி எடுக்காங்க, போர் அடிக்கி. இவ்வளோ நேரம் கண்ணாடியும் முகத்தையும் பார்த்துட்டு இருக்கிறது. ச்சே, இந்த பொம்பளைங்க கூடயே சாரி எடுக்க வரக்கூடாதுப்பா. சரி நம்ம எப்படிங்க நிற்கிறதுக்கு அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். இந்த சத்யா லூசுக்கு ஃபோன் அடிக்கலாம்னு அவள் கிளாஸில் இருக்காளோ என்னமோ. சரி அப்புறம் நானும் ஃபோன் பண்ணலாம் அவளுக்கு. திவ்யா நீயும் அம்மாவும் பட்டெலாம் பார்த்து எடுத்து செலக்ட் பண்ணி வைங்க, பில் போட்டு என்ன கூப்பிடுங்க, நான் வரேன். நான் அப்படியே மேலே ஒரு செக்ஷன் கீழே ஒரு செக்ஷன் அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன். எவ்வளோ நேரம் அப்படியே நிற்கிறதுக்கு போர் அடிக்கி.
என்னது போர் அடிக்குதா? நாங்கள் துணியே எடுக்க ஆரம்பிக்கல, வந்தே பத்து நிமிஷம் தான் ஆகுது. அதுக்கடையில் போர் அடிக்குன்னு சொன்னா எப்படி? நில்லு, இப்போ எங்கே சுத்த போற? பேசாம இங்க நில்லு.
கிறுக்கி வாரேன், உனக்கு போர் அடிக்காது, ஏன்னா உனக்கு தானே துணி எடுத்துட்டு இருக்க, அதனால அப்படி அந்த கலரில் எடுத்து போடு, இந்த டிசைன் எடுத்து போடுன்னு சொல்லுவேன். எனக்கு போர்ல அடிக்கி, நான் மேலே இருந்து அப்படியே ரவுண்டு போயிட்டு வரேன். அம்மா நான் நீங்கள் பட்டெலாம் எடுத்துட்டு பில் போட்டு என்ன கூப்பிடுங்க, நான் வரேன். நான் மேலே கீழே அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றேன், இல்லாட்டா காரில் போய் இருக்கிறேன். நீங்கள் எடுத்துட்டு என்ன கூப்பிடுங்க சரியா? போர் அடிக்குமா எப்படி இப்படி நிற்கிறதுக்கு, எவ்வளோ நேரம் கண்ணாடியே பார்த்துட்டு இருக்கிறதுக்கு. நீங்கள் எடுத்து முடிச்சுட்டு கூப்பிடுங்க.
என்னடா அதுக்கடையில போர் அடிக்கி? வந்தே பத்து நிமிஷம் தானே ஆச்சு, நீ ஒரு சாரி கூட எடுக்கல, அதுக்கடையில் போர் அடிக்குன்னு சொல்லுங்க. அதை தான் நானும் சொல்லி என்ன கோவப்படுவான். சரிடா, அப்போ நீ உனக்கு வேணா ட்ரெஸ் போய் ட்ரெஸ்லாம் போய் பாரு. டிஷர்ட்டு ட்ரெஸ்லாம் போட்டிருப்பேன், பை ஒன் கெட் நிறைய போட்டிருப்பாங்க. உனக்கு வேணா என்ன அதெல்லாம் எடுக்கணும்னு சொன்னேன்ல, போய் பார்த்துட்டு நாங்கள் பில்லாம் முடிச்சுட்டு உனக்கு கூப்பிடுறோம் சரியா? கீழே இங்கே தான் நிற்கணும் பார்த்துக்கோ மகனே. நான் கொஞ்சம் நேரத்துக்கு நேரத்துக்கு முன்னாடி முன்னாடி ஃபோன் அடிப்பேன், பத்து நிமிஷத்துக்கு ஒருக்க எடுக்கணும். வீட்டுக்கு போகிறமா கிட்ட தானே, தூங்கிட்டு இருக்கேன், நீங்கள் பில் முடிச்சுட்டு வாங்கன்னு சொன்னேன். அப்புறம் இருக்கு.
இப்போ ஏம்மா அப்படி சல சல சலன்னு சத்தம் போட்டே கிடக்கா? போ போ போய் துணி எடு, நான் கீழே போயிட்டு வாரேன். அந்த ஆளை வீட்டுக்கு போகிறாங்க.
நல்லதே சொல்லக்கூடாது.
ஐயையோ, என்னங்க மறுபடியும் பட்டு செஷனுக்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? போங்க அங்கிட்டு, கடையே சுற்றின கடையே சுற்றி சுற்றி காமிச்சுக்கிட்டு.
அட ஆமா, வந்த இடத்துக்கே வந்துட்டு இருக்கோம். இன்னும் மேலே போகணுமா? போ. இதுவும் ஜாலியாக தான் இருக்கு உன் கூட நடந்து வர்றது.
போங்க அங்கிட்டு, உங்களோடி வேணுக்கு தானே இப்படி பண்ணுவீங்க? மூணாவது செக்ஷன் தானே அவ சொன்னா, இங்கேயே கூட்டு வந்திருக்கீங்க. எம்பிட்டு தூரம் தான் நடக்க, காலெல்லாம் வலிக்குது.
என் செல்லத்துக்கு என்ன கால் வலி வந்துட்டா? சரி வா, அத்தான் தூக்கிட்டு போறேன் அவனை.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், போங்க அங்கிட்டு. மேலே கூட்டிகிட்டு போங்க, எம்பிட்டு நேரம் ஆச்சு. இனி எவ்வளோ துணி எடுக்க வேண்டியிருக்கு. அம்மா வையும், அத்தை என்ன நினைப்பாங்க?
அம்மா தாயே, உன்னை என்ன வேணுக்கு நான் கூட்டிட்டு வந்தேன், தெரியாம கூட்டிட்டு வந்துட்டேன். இந்த பொம்மை அப்போ இங்கிட்ட தான் சு சுடிதார்லாம் இருக்கும் போலன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டேன். சரி வா, இன்னும் ஒரு மாடி தான் ஏறியாச்சுன்னா சுடிதார் தான். அப்புறம் நீயாச்சும் அவளாச்சும் எடுத்துக்கிடுங்க. நான் போய் மேலே சட்டை கிட்டெல்லாம் பார்க்கணும், நேரம் ஆயிடுச்சு பத்தியா.
இப்போ தான் தெரியுதோ நேரம் ஆனது.
யாழுக்குட்டி யாழுக்குட்டி என்கிட்டே இருக்குல்ல, அதான் நேரம் போகிறதே தெரிய மாட்டுக்கு. சுத்தின இடத்தையே சுத்திட்டு இருக்கேன். இது சத்யா அக்கா இல்லை? இப்பவுமே என்ன துணியெல்லாம் எடுக்க வந்திருக்காங்க? கல்யாணத்துக்கு முன்னாடியே சூடி போட்டு வந்திருக்காங்க. பரவாயில்ல, நல்ல தைரியம் தான். யாழினி, அந்த அந்த சந்தோஷ் சந்தோஷ் தானே? ஆ, சந்தோஷ் வர்றாரு பாரு. என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாழினி நல்லா இருக்கியாம்மா? என்ன கல்யாணம் ரெண்டு பேருக்கு தானே பேசி வச்சிருந்து, கல்யாணத்துக்கு முன்னாடி பர்ச்சேஸ்லாம் வந்தாச்சு போல இருக்கு. ஆமாம் ஆமாம், கல்யாணத்துக்கு முன்னாடி தானே பர்ச்சேஸ் பண்ண முடியும். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியாத. பர்ச்சேஸ் பண்ண முடியாமல் ஆக்கிடுவாங்கல்ல.
சந்தோஷம், நான் நல்லா இருக்கீங்களா?
ஆமாம்மா நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? வீட்டில் இருந்து யாரும் வரலையா? நீங்கள் ரெண்டு தான் வந்திருக்கீங்களா என்ன? வீட்டில் எல்லாரும் தான் வந்திருக்கோம். கல்யாணம் வருதுல்ல, அதான் கல்யாண பட்டு எல்லாம் எடுக்கலான்னு வந்தோம். காலையிலே வந்துட்டோம். சரி சுடிதார் எடுக்கணும்னா அதான் சரி சுடிதார் எடுத்துட்டு அப்படி வரலாமேன்னு வந்தோம். ஓ அப்படியா? அதானே பார்த்தேன், என்னடா கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் இவ்வளோ தைரியமா, அதுவும் இப்போ பொதுவாக உள்ள கடைக்கு இப்படி வந்திருக்கீங்களான்னு நினச்சேன். நான் வர ரெடி தான். இந்த ஒருத்தி நிற்கல, இவ ஒரு ப சரியான பயந்தாங்கோழி.
சும்மா இருங்க, சும்மா இருக்க மாட்டீங்களா?
கல்யாண பர்ச்சேஸ்னா சத்யா வந்திருப்பாள. அன்னைக்கு இந்த லூஸ் சொல்லிச்சுல ரெண்டு நாள்ல வருவேன்னு. நானும் ரெண்டு நாள்னா நீ ரெண்டு நாள் கழிச்சு வருவான்னு நினைச்சேன். ஆனாலும் ஒரு வார்த்தை சொல்லாம வந்திருக்கா பேரு. ஒரு வேளை வந்திருக்க மாட்டாளோ, வரதான்னு தான் சொல்லியிருப்பாள. என்ன தனியா என்ன பேசிட்டு இருக்கீங்க? யார் கூடயா வந்திருக்கீங்களா என்ன? அப்படின்னா இல்லை, நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்களா? அதாவது உங்க ஃபேமிலி மட்டும் தானா? பொண்ணு வீட்டுல இருந்து வருவாங்கல்ல? ஆமா, பொண்ணே வந்திருக்கு. பின்ன பொண்ணு வீட்டுக்காரங்க வர மாட்டாளா என்ன? பொண்ணு வீட்டுலேருந்து இல்லை, அவங்க அம்மா, அவங்க சித்தி, சித்தி பிள்ளையெல்லாம் வந்திருக்கு.
அப்பா, இப்போ தான் திருப்தியாக இருக்குது. சத்யா வந்திருக்கா போல. இந்த லூஸ் எங்கே நிற்கின்னு தெரியலையே. ஃபோன் பண்ணலான்னா அவங்க அம்மா வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. சரி பார்ப்போம், எப்படி இங்கே தானே இருக்கா, கண்டுபிடிச்சிட வேண்டியதான். நீங்கள் என்ன துணியெல்லாம் எடுத்தாச்சா? இனிதான் எடுக்க போறீங்களா? நான் எடுக்கல, அம்மாவுக்கு தான் பர்ச்சேஸு. அம்மாவும் தங்கச்சியும் அதை எடுத்துட்டு இருக்காங்க ட்ரெஸ். எவ்வளோ நேரம் தான் அங்கேயும் நிற்க போர் அடிக்குது, அதான் அப்படியே சுற்றி பார்க்கலாமேன்னு வந்தேன். அப்புறம் தான் உங்களை பார்த்தேன். நாங்களும் அப்படிதான், இவளுக்கு பட்டு எடுத்தோம். எடுத்த அப்புறம் நாங்கள் ஓடி வந்துட்டோம். நீங்கள் உங்களுக்கெல்லாம் எடுங்க, எடுத்துட்டு கூப்பிடுங்கன்னு. சுடிதார் ரெண்டு எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதான் இவங்க சித்தி பிள்ளைகளும் மேலே தான் நிற்கி சுடிதார் தே- எடுக்கிறதுக்கு. அங்கே போய் ரெண்டு சுடிதார் எடுத்து கொடுத்துட்டு அப்படி எனக்கு செக்ஷன் போக வேண்டியதான். வாரீங்களா? உங்களுக்கு எடுக்கணும்ல, ரெண்டும் சேர்ந்து எடுப்போம். இல்லை நீங்கள் போங்க, அந்த வரேன். காஃபி குடிக்கணும் போல இருக்குது, காஃபி குடிச்சிட்டு வரேன். ஆ சரி சரி, அப்போ பார்ப்போம்.
சந்தோஷம், நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா சரி.
வாங்க, அப்படி தான் போகணும். அங்கிட்டு தானே இருக்குது படிக்கட்டு.
சத்யா அங்கே தான் நிற்கியா? சுடிதார் செக்ஷனில் நிற்க, இதோ வாரேன்.